துரதிருஷ்டவசமானது. எப்பொழுதுமே ஒரு கூட்டம் நடத்துறோம்னா நீங்க பார்த்துருக்கீங்க, மதுரையில ஹிந்து முன்னணியோட மாநாடு 5 லட்சம் பேர் கலந்து கொண்ட மாநாடு. கீழே ஒரு சின்ன குப்பை பாக்கெட்டு கூட கிடையாது. சேரெல்லாம் ஒழுங்குபடுத்தி அந்த மாதிரி எப்பொழுதுமே கட்சியில கட்டுப்பாடை வச்சு அதன் அடிப்படையில கட்சி வளர்த்திருக்கணும். அது நடக்கல, தப்பு தான். ஆனால் நிர்வாகம் என்ன பண்ணுது, காவல்துறை என்ன பண்ணியிருக்கு? ஒரு கூட்டம் நடக்குதுன்னா அதுக்கு தகுந்த அளவுக்கு போலீஸ் பாதுகாப்பு அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருந்திருக்கணும். அங்க யாரும் இருந்ததா தெரியல. மேலும் மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் இது எப்படி நடந்தது, காரணம் என்ன என்பது பற்றி மாநிலம் மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு ஒரு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும்னு கேட்டிருக்கார். மாநில அரசாங்கமும் ஒரு ஜுடிஷியல் என்கொயரி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இதுல கவனிக்க வேண்டியது, ஒரே இடத்துல பல பிணங்கள் இருக்கிற மாதிரி ஊடகங்கள்ல படம் வந்திருக்கு. அப்போ அவ்வளவு பேரை ஏறி மிதிச்சு கொன்னது யார்? ஏதாவது அவுட் சைடு ஏஜென்சியா, சதியா, இல்ல இயல்பா நடந்த விபத்தா என்பது குறித்து மாநில அரசும் அதன் அறிக்கையில குறிப்பிடணும். ஜுடிஷியல் கமிஷன் குறிப்பா இது பற்றி விசாரிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். முதல் இந்த வரட்டும், ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட் அனுப்பட்டும். அதன் அடிப்படையில நிச்சயமா நம்ம அடுத்து என்ன மாதிரி கோரிக்கை வைக்கலாங்கிறத பார்க்கலாம்.
காவல்துறை தான் காரணம். பாமக அன்புமணி ராமதாஸ்.
நான் சொல்றேன், இவ்வளவு பெரிய காங்கிரகேஷன் இருக்குன்னா காவல்துறை என்ன பண்ணிச்சு? ஏற்கனவே கரூர் எஸ்பி அவர்கள் சரியா முறைப்படியா செயல்படுறது இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஏன்னு சொன்னா, பக்கத்துல இருக்கிற பேரூராட்சியில 15வது வார்டுல 12 நாளா தண்ணி வரலன்னு ரவிங்கிறவர், அந்த டிஎம்கே சேர்ந்த ஒரு முஸ்லிம் கவுன்சிலர், லேடி கவுன்சிலர், அந்த கவுன்சிலர்கிட்ட கேட்கிறாரு தண்ணி வரலையேன்னு. தண்ணி வரலன்னா எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு. எப்பவுமே லேடி கவுன்சிலர்னா அங்க சீட்ல உட்கார்றவர் அவர் மனைவி கணவனா இருப்பார். அந்த மாதிரி அவர் சொல்லி இருக்கார். அதுக்கு இவர் எங்க நீங்க ஒரு கவுன்சிலர் உங்களுக்கு தெரியாதான்னு கேட்டிருக்காரு. அப்போ அந்த கவுன்சிலருடைய ஹஸ்பண்ட் ரெண்டு மச்சனங்க, மாமனார், 4 பேருமா போய் அந்த ரவிங்கிற நபரை வெளியில இழுத்து போட்டு மிதிச்சதுல 70% ஹார்ட் பம்ப் பண்ண முடியாம ஆஸ்பத்திரியில சேர்த்தாங்க. ஆஸ்பத்திரியில காப்பாற்ற முடியாதுன்னு வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. ஆனால் நான் ஃபோன் பண்ணி இது சம்பந்தமா ஏன் இன்னும் எஃப்ஐஆர் போடலன்னு கேட்கிறவரை எஸ்பி எஃப்ஐஆரே போடலை. ஏங்க, ஒரு சம்பவம் நடந்திருக்கு, வந்து கலெக்டர் அறிக்கை அனுப்பியிருக்கார், அவருக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும்னு. அப்ப எஸ்பி ஏன் எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணல? அதனால கரூர் காவல்துறை திராவிட முன்னேற்ற கழகத்தின் கரவேட்டி கட்டாத திமுக காரரா செயல்பட்டு கொண்டிருக்குங்கிறது தெளிவா தெரியுது. அதனால அதுவும் ஒரு காரணமாங்கிறத இந்த ஜுடிஷியல் கமிஷன் சொல்லணும்.